ஒரு காட்டில் பசியால் தவித்த ஒரு தந்திர குணமுள்ள ஓநாய் அலைந்து திரிந்தது. பல நாட்களாக உணவு கிடைக்காமல் சுற்றித் திரிந்தது. அப்போது நதிக்கரையில் ஒரு ஆமை மெதுவாக நடந்து சென்றது. அதை பார்த்த ஓநாயின் கண்களில் பசி அதிகமானது. ஒரே பாய்ச்சலில் ஓநாய் ஆமையை பிடித்தது. பயந்து போன ஆமை தன் ஓட்டினுள் உள்ளே ஒளிந்து கொண்டது. எவ்வளவு முயன்றாலும் ஆமையின் கடினமான ஓட்டை ஓநாயால் கடிக்க முடியவில்லை. அதனால் அது கோபத்திலும் பசியிலும் திண்டாடியது. அப்போது ஆமைக்கு புத்திசாலித்தனமான யோசனை ஒன்று தோன்றியது. ஓநாயிடம், நீ என்னை தண்ணீரில் நன்றாக கழுவினால் என் ஓடு மென்மையாகிவிடும். பின் சுலபமாக சாப்பிடலாம் என்று கூறியது. முட்டாள்தனமாக இருக்கும் ஓநாய் ஆமையின் வார்த்தைகளை உண்மை என நம்பியது. இப்போ பாரு என்று சொல்லிவிட்டு ஓநாய் ஆமையை தூக்கி நதிக்குள் வீசியது. பெரிய தண்ணீர் சிதறல் ஏற்பட்டு எல்லா திசையிலும் தண்ணீர் சிதறியது. நீருக்குள் விழுந்த ஆமை உடனே நீந்தி ஆழத்தில் சென்றது. இங்கேதான் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என நினைத்து வேகமாக தப்பியது. ஆமை ஓட்டம் பிடித்ததை பார்த்த ஓநாய், அட நான் ஏமாந்துட்டேனே என்று கோபத்துடன் கத்தியது. ஆனால் எதையும் செய்ய முடியவில்லை. நீரின் அடியில் பாதுகாப்பாக அமர்ந்திருந்த ஆமை, முட்டாள் ஓநாய் என்று அழகாக சிரித்தது. பலவீனமானவர்களாக இருந்தாலும் அவர்களை குறைத்து மதிப்பிடக் கூடாது. அறிவு பலத்தை விட பெரியது.